சிறப்பான தேர்தல் பிரச்சார கூட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமுறை ஆற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்த முன்னாள் அமைச்சர் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக விவசாயத்துறை செயலாளர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அறிவித்தார் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆய்வுச் செயலாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களே திரு பங்குப்பமேஷ் அவர்களேத்தவர் நகர கழக செயலாளர் திரு குமார் அவர்களே இணைச் செயலாளர் திருமதி லீலா சுப்ரமணி அவர்களே துணைச் செயலர் திரு ராஜேந்திரன் அவர்களே ஒன்றிய செயலாளர் செல்வர்களே டாக்டர் திருப்பதி அவர்களே ரமேஷ் அவர்களே திரு சீனிவாசன் அவர்களே திரு நகர கழக செயலாளர் திரு தேமுதிக மாவட்ட செயலாளர் அவர்களே ஹரி கிருஷ்ணன் அவர்களே பொறுப்பாளர் அவர்களே இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை ஆறு மாவட்ட ಮಹನನೆಂದ ಸಮರಿಯಲ್ಲಿ ಕಣತಿಗೆ ಪಡೆದ ಪೂರ್ವ ಇರುವ ನಿರ್ವಾಹಕಿದೆ ಆ ವೈಟ್ ಟೀಸ್ ಇಂದ ನಾವು ಗೆದ್ದ್ವಿ. ಮುಂದಿನ ಕಾಲದಲ್ಲಿ ಮಿಡೀರ್ ಪಟ್ಟಾಣಗಳಿಗೆ ಓಡಾನಕ್ಕೆ ನಾವು ಒಂದು ಒಂದು ಕೊಟ್ಟು ನಾನು ನಿಮಂತ್ರಣಕ್ಕೆ ತೈರೋ ಕಂದ್ರೆ ಒಂದು ತಂದೆ மாவட்டத்திற்கு மாவட்டத்தை பிரிக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் அமைச்சராக கோரிக்கை வைத்தார் கோரிக்கையை ஏற்று வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரித்து விருப்பத்துறை தலைவனாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி

முன்னேற்றிய வேட்பாளராக திருவிழாவணையான தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக தன்னியெருமாள் அவர்களை மேற்கொண்டு நம்முடைய சகோதரர் இறுதியாளர் பண்பாளர் கூப்பிட்ட பொருளுக்கு ஓரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உதாரணமாக தெரியக்கூடியவர் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் சரி வருமான அவர் இன்று நம்முடைய முன்னாள்

मकलर कयूं मकल न

பள்ளிக்கு வேலைக்கு சென்றிருந்த பொழுது உரிய நேரத்துக்கு போக முடியும் பணி முடிந்த பிறகு வீடு திரும்ப அம்மா இருசக்கர வாகனம் அம்மா அறிவிச்சாங்க அம்மாவுடைய அரசு கொடுத்தது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் ஒரு ஒரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதுவும் அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க திமுக ஆட்சி வந்தது மக்களுக்கு நன்றி இல்ல அண்ணா திமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்துவதுதான் திமுக ஆட்சி இந்த திமுக அரசாங்கத்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு இந்த ஆட்சியில் ஏமாற்றம் மிச்சம் அதோடு இந்த திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்தை உருவாக்கணும் இதற்கு மாவட்ட ஆட்சியாளர்களும் கிட்டத்தட்ட இருநூறு கோடியில கட்டி கொடுத்தோம் அதோட எஸ்சி அலுவலர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம் அறுபது கோடியில கட்டி கொடுத்தோம் நாம கட்டி கொடுத்தோம் திரு ஸ்டாலின் வந்து தெரிஞ்சு போயிட்டார் கட்டி கொடுத்தது அண்ணா திமுக அரசு அவர் பேசுறாரு அண்ணா திமுக ஆட்சி இருந்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி இருந்த ஆட்சி கண்ணை மூடிதான் இன்னும் மாதிரி தெரியும் கிழிச்சு போட்டா தான் வெளிச்சு தெரியும் அண்ணா திமுக ஆட்சி வெளிச்சமான ஆட்சி திரு ஸ்டாலின் நல்ல ஆட்சி அண்ணா திமுக நடந்த காலத்தில் தான் நீங்க வந்து இந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு திரும்ப வச்சுட்டு போயிருக்கிறீங்க எஸ்பி தன்று அறி இல்லாம பாதுகாக்கப்பட்ட காவரி தண்ணீர் வளர்ந்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடியில திட்டத்தை செயற்படுத்தி நீண்ட மக்களுக்கு தஞ்சறில்லாம ஒரு உறாவரி தண்ணீரை நம்மளுக்கு குளிப்பதற்கு கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணாச்சி எங்களை பார்த்தா இரண்டு சொல்றீங்க அதோட சோழார்பேட்டை சட்டமன்ற தொகுதி குழு வீட்டுக்கு வீடு காவிரி குடிதி இணைப்பு கொடுத்துக்கிறோம் நீங்க வீட்டிலேயே தண்ணி பிடிச்சிக்கலாம் அதுக்கு மட்டும் நூத்தி அறுபது கோடி செலவழிச்சிருக்கிறோம் வாணிபாடி முதல் ஊத்தங்கரை வரை அற்புதமான நான்கு வழிச்சாலை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி விபத்து பயணம் இன்னைக்கு நான்கு வழிச்சாலையில விபத்து கிடையாது பயண நேர குறைப்பு எரிபொருள் மிச்சம் இப்படி அற்புதமான சாலையை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திருப்பூர் அரசு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையை தர உயர்த்தி மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுப்பது அண்ணா தீபம் அதோட நம்முடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் கல்வி கற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அண்ணா தீ கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்த காரணத்தினாலதான் நம்முடைய ஏழை எளிய விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை குழந்தைடைய இந்த அரசு கலை கல்லூரியில படித்து குறைந்த கட்டிடத்தில் பட்டம் பெறாங்க அதே போல திருப்பத்தூர்ல ஆடி ஆபிஸ் ஆட்சி ஆபிஸ் கட்டி கொடுத்திருக்கிறோம் பல்வேறு ஆரம்ப சுகாதார நடைத்த மருத்துவமனைகள் கொடுத்திருக்கிறோம் பல்வேறு பள்ளி கட்டடங்கள் தரம் உயர்த்தப்பட்டது நாட்டாம்பள்ளியில புதிய தாலுகா உருவாக்கப்பட்டது அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில விவசாய தொழிலாளிகள் விவசாய தொழிலாளிகள் ரத்தத்தை மண்ணிலே சுட்டி பாராமல் நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றவர் விவசாயி அந்த தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க பசு வீடுகள் அந்த ஏழை தொழிலாளிக்கு கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அதோட இந்த ஏழை தொழிலாளிகளுக்கு

குறிப்பிட்ட எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல ஆனா முதலமைச்சர் பேசுறாரு சட்டமன்றத்திலையும் பேசுறாரு வெளியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டது பச்ச பொ அதே போல அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தரும் சொன்னார் அவர்களையும் ஏமாற்றிட்டார் ஏன்னா அரசு ஊழியில் வாக்குகளை பெறுவதற்காக இந்த சாலி அவர்கள் பொய்யான அறிக்கை உண்டு பொய்யான வாக்குறுதி கொடுத்து அரசு ஊழியர்களுக்கும் நாமத்தம் போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அதோட இந்த சாய்மார் வந்திருக்கிறாங்க பெரியவர் இருக்கிறாங்க கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற உழைக்கும் திருநற்ற முதியோர்கள் முதியோர் உதவித்துறை வேண்டும் என்று நான் பொழுது சிறப்பு திட்டமாக ஐந்து லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கொடுத்தோம் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அதையும் பல பேர் ரத்து பண்ணிட்டாங்க ஆட்சிக்கு வந்து நல்லது செய்வாங்க ஆனா அண்ணா தீமுக்கு ஆட்சியில் ஏழையில் கொடுக்கப்பட்ட திட்டத்தை பறித்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட காப்பீட்டுத் திட்டம் என்னைக்கு தனியார் மருத்துவமனையில் போய் ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் சிகிச்சை பெறலாம் அதை ஐந்து லட்சமாக உயர்த்தணும் தனியார் மருத்துவமனைக்கு போய் நீங்க ஐந்து லட்சம் வரைக்கும் மருத்துவ சிகிச்சை பெறலாம் அதையும் ஏழை முக்கியருக்காக கொண்டு வந்த திட்டம் இப்படி எண்ணெற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசு அண்ணா தீமுக்கு அரசு இன்னைக்கு கிராமம் நிறைந்த பகுதியாக இருக்கிற காரணத்தால அம்மா இருக்கின்ற பொழுது இந்த விவசாய பெண் தொழிலாளிகளுக்கு விவசாய பெண் தொழிலாளிகளுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவென்பதற்காக என்பதற்காக விலையெல்லாம் கரவு மாடுகள் கொடுத்தோம் விலையில ஆடுகள் கொடுத்தோம் நான் வந்த பிறகு கோழி கொடுத்தோம் ஏன்னா ஒரு விவசாயி அதனால ஆடு மாடு கோழி எல்லாம் நான் வளர்த்திக்கிறேன் அதனால

அத்தனையும் செய்து அதற்கு மேலாக இன்றைக்கு கிராமத்தில் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்க அவர்கள் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேணும் பல் மருத்துவ ஆக வேணும் அதற்காக அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் ஈர்க்கப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படிக்கின்ற மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்ல நாலு ஆண்டுல இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் இந்த உள் இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சி எம்பிபிஎஸ் டாக்டரா படிக்கிறாங்க பல் மருத்துவரா படிக்கிறாங்க விவசாயி கூலி தொழிலாளியா இருக்கிறார் அவருடைய குழந்தை படிக்குது நெசவு தொழிலாளியுடைய குழந்தை படிக்குது மூட்டை தூக்கின்ற தொழிலாளியுடைய கடை பிள்ளைகள் படிக்குது ரோட்டோட கடை வச்சிருக்கிறாங்களே ரோட்டோட கடை அவருடைய குழந்தைகள் படிக்குது இப்படி சட்டக்கல்லூரி இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவிகள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அண்ணா அதிமுக அரசு அதே ஸ்டாலின் அவர்களே எங்களுடைய ஆட்சி இருந்த ஆட்சியில் மக்கள் போற்றுகின்ற ஆட்சி அண்ணா அதிமுக ஆட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து அதே போல அனைத்து இந்திய அண்ணாது முன்னேற்றங்கள் ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கு திட்டங்களை நாங்கள் அறிவித்து செயல்படுத்தினோம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பொறுத்தவரை அம்மா இருக்கின்ற பொழுது ரமலான் மாதத்தில் பள்ளி வாசலுக்கு நோன்பு கட்சி தயாரிக்க விலையெல்லாம் அரிசி கொடுத்த அரசாங்க அண்ணா திமுக அரசாங்கம் சுமார் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அரிசி கொடுத்தது அண்ணா திமுக அரசு

அந்த மாநிலம் தொடர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்கள் கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு ஆண்டுக்கு ஆறு கோடி ரூபாய் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இன்றைக்கு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் எங்களுக்கு கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கை மேற்கு ஆண்டுக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் அதிமுக அரசு உயர்த்தி வழங்கப்பட்டது ஹஜ் பயணி சென்னையில் வந்து தங்கி செல்வதற்கு கட்சிகள் கேட்டாங்க

ஆண்டு பகுப்பாறை ஆண்டுகள் காலமாக தற்காக்கள் பலதுபாசல் மற்றும் பணிகள் மேற்கொள்ள நிதி நிதி ஒன்றை வழங்கப்படும் அதே போல இஸ்லாமிய நேரடி நியமனம் நிரப்பப்படாத பணியினை உட்கொண்டது வந்து முறையை நீடிக்க ஆணை இப்படி பல திட்டங்களை கொண்டாந்தோம் அதோட ஆண்டு இந்திய டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு திமுக சட்டம் ஒன்றும் வாக்களித்து அவரை நாட்டுடைய ஜனாதிபதியாக்கணும் திமுக எழுத்து வாக்களிச்சு இப்ப வந்து சிறுபான்மை மக்களை பார்த்து அதிமுக ஒன்று செய்யல திமுக தான் நிறைய திட்டங்களை செய்வதாக ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிறைவேற்றப்பட்டது சேர்ந்தவர்களுக்கும் இந்துமத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த மதமும் வேறுபட்ட மதம் இல்லை அனைத்து மதத்தும் ஜாதிகளும் ஒன்றே இந்த சம சமவாய்ப்பு கொடுக்கின்ற அரசு அதிமுக அரசு அதிமுக கட்சி